அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்விடம் நெருங்கச் செய்யும் அமல். அல்லாஹ் தஆலா கூறுவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியுள்ளதாவது: எந்த மனிதன் என்னுடைய வலிமார்களில் எவரேனும் ஒருவரை பகைத்துக் கொள்கிறானோ அவன் என்னுடன் போர் செய்ய தயாராகி விட வேண்டுமென நான் பிரகடனம் செய்கிறேன். மேலும் நான் அவன் மீது ஃபர்லாக எதை கடமையாக்கினேனோ அதை விட வேறு எதைக் கொண்டும் அவன் என்னை நெருங்க முடியாது. அதாவது ஃபர்லான கடமைகளை நிறைவேற்றுவதின் மூலமாகவே என்னை நெருங்க முடியும். இன்னும் நஃபிலான வணக்கங்களின் மூலம் அவன் என்னிடம் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றான். இறுதியாக நான் அவனை என் அன்பிற்குரியவனாக ஆக்கிக் கொள்கிறேன். பிறகு நான் அவன் கேட்கும் காதாகவும் அவன் பார்க்கும் கண்ணாகவும் அவன் பிடிக்கும் கரமாகவும் அவன் நடக்கும் காலாகவும் ஆகிவிடுகிறேன். பிறகு அவன் என்னிடம் எதை கேட்டாலும் அதை அவனுக்கு நான் வழங்குகிறேன். அதன் அவன் எந்த விஷயத்தை விட்டும் என்னிடம் பாதுகாப்பு தேடுகிறானோ அதை விட்டும் அவனை நான் பாதுகாக்கிறேன். கண்ணாக காதாக ஆகிவிடுதல் என்பதன் கருத்தாவது அவன் பார்ப்பது, கேட்பது, பிடிப்பது, நடந்து திரிவது அனைத்தும் அல்லாஹ் தஆலாவின் விருப்பப்படி அமைந்து விடு விடுவதாகும். எந்த செயலும் அவனுடைய விருப்பத்திற்கு மாற்றமாக நிகழாது என்பதாகும். ஃபர்லுக்கு பிறகு நஃபிலான வணக்கங்களை அதிகமாக நிறைவேற்றி வருபவர் மிகப்பெரிய பாக்கியசாலியாவார். அல்லாஹ் தஆலா தன்னுடைய பேரருளின் காரணமாக எனக்கும் நண்பர்களுக்கும் இப்பெரும் பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.